அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, Maha Shivaratri இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான நாளை முன்னிட்டு இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று முதல் Maha Shivaratri அன்று வரை நாற்பத்தி ஒரு நாட்கள் தினமும் இரவு உணவுக்கு முன்பாக நான் சொல்லும் மந்திரங்களை தினமும் பதினோரு முறை சொல்லிவிட்டு இரவு உணவு உண்ண வேண்டும் என்று ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். விருப்பமுள்ளவர்கள் இதை பின்பற்றுங்கள். அந்த வகையில இன்று முதல் நாள் இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு உணவுக்கு முன் நீங்க சொல்ல வேண்டிய சிவ போற்றி ஓம் அம்மையப்பனே போற்றி, ஓம் அம்மையப்பனே போற்றி, ஓம் அம்மையப்பனே போற்றி என்ற இந்த சிவ போற்றியை பதினோரு முறை சொல்லிவிட்டு இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இன்று முதல் Maha Shivaratri வரை தினமும் மாலை ஐந்திலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ள இந்த ஆடியோ நமது சேனல்ல பதிவிட்டுருவேன். அன்பு கூர்ந்து நோட்டிபிகேஷன் வரணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஐந்துல இருந்து ஐந்தரைக்குள்ள சேனல் இந்த ஆடியோ பதிவிட்டுருவேன். எனவே சேனலில் சென்று பாருங்கள். நமது Anandha Oli Foundation யூடியூப் சேனலில் தினமும் மாலை பதிவிடுவேன். அதை போல ஒவ்வொரு நாளும் Maha Shivaratri இரவு பூஜை செய்வதால என்ன நன்மை அப்படிங்கிறத தொகுத்து வழங்க போறேன். அந்த வகையில இன்று Maha Shivaratri அன்று எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Maha Shivaratri அன்று இரவு நான்கு ஜாமமும் சிவபூஜை செய்வதால் அல்லது நான்கு ஜாமத்தில் ஏதேனும் இரண்டும் ஜாமம் மட்டும் சிவபூஜை செய்வதால் உங்க குடும்பத்துக்கு என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? தீய பழக்க வழக்கங்கள் விலகி ஓடும். அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்காவது தீய பழக்கம் இருந்தால் இந்த வருடம் மாசி மஹாசிவராத்திரி நமது மாசி மஹாசிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து நாங்கள் சொல்லித்தரும் எளிமையான பூஜைகளை நான்கு ஜாமம் அல்லது இரண்டு ஜாமமாவது குறைந்தபட்சம் செய்யுங்கள். தீய பழக்கங்களிலிருந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் விடுபடுவார்கள். நிறைய சொந்தங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. தீய பழக்க வழக்கங்களால பண விரயம், உடல் ஆரோக்கியம் கெடுதல் போன்ற விஷயங்களால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த வருடம் மாசி Maha Shivaratri குழுவுக்கு வாங்க. இந்த மாசி Maha Shivaratri நான்கு ஜாமம் அல்லது இரண்டு ஜாமமாவது கண்விழித்து சிவபூஜை செய்யுங்கள். தீய பழக்க வழக்கங்களிலிருந்து உங்க குடும்பத்தார் விடுபடுவார்கள். நம்பிக்கையுடன் சிவபூஜை செய்யுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.